Hi friends, welcome to Sandhya kutty Channel. இன்னைக்கு நம்ம சேனல் மூலியமா ஒரு சூப்பரான கருவாட்டு குழம்பு ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போறோம். சூப்பரான டேஸ்ட்ல எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாங்க. அதுக்கு நான் அரை கிலோ அளவுக்கு கத்திரிக்காய் எடுத்து இது போல இந்த அளவுக்கு நான் பீஸ் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ இது கூட என்னென்ன பொருட்கள் வந்து நம்ம சேர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. பாருங்க, நான் 2 கைப்பிடி அளவுக்கு வந்து நான் காராமணியை இது போல ஊற வச்சு வச்சிருக்கேன். இது மாதிரி ஊற வச்சு வைக்கும் போது சட்டுன்னு வெந்து வந்துடும். இது கூடவே நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கறதுக்காக முள்ளங்கியும் கட் பண்ணி வச்சிருக்கேங்க. முள்ளங்கி கட் பண்ணிட்டு நல்லா வந்து நான் வறுத்து எடுத்து வச்சிருக்கேன். அப்பதான் வந்து அந்த ஸ்மெல் எல்லாம் போயிட்டு நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கறதுனால இந்த அளவுக்கு நான் வறுத்து வச்சிருக்கேங்க. இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் வந்து இது போல வந்து ஜார்ல கொரகொரப்பா அரைச்சி வச்சிருக்கேன். 7-8 வெள்ளைப்பூண்டு வந்து இது போல அரைச்சி வச்சிருக்கேங்க. கொஞ்சமா கருவேப்பிலை. இப்ப எப்படி சேர்த்துன்ட்டு நம்ம பார்க்கலாம். பாருங்க, அதுக்கு ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கிட்டு தேவையான அளவுக்கு நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நான் வந்து ஆயில் சேர்த்துக்கிட்டேன். ஆயில் நல்லா சூடாயிட்டு வரட்டும். ஆயில் நல்லா காஞ்சி வந்துடுச்சுங்க. இப்ப அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாங்க. பாருங்க, நல்லா வந்து பொரிஞ்சு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம அரைச்சி வச்சிருக்க வெங்காயம், வெள்ளைப்பூண்டு, கருவேப்பிலை இது மூணுமே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க, அந்த பச்சை வர போற வரைக்கும். பாருங்க, நம்ம சேர்த்திருக்க வெங்காயம் எல்லாம் நல்லா முழுமையா வதங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல நான் தக்காளி பழம் வந்து கையாலே இது போல மசிச்சு விட்டுக்கிறேன். இந்த மாதிரி செய்யும் போதும் ஒரு டிஃப்ரெண்டான டேஸ்ட் வந்து நம்ம சூப்பராகவே கிடைக்கும். நம்ம கட் பண்ணி சேர்க்கறத விட இது போல கையால வந்து பிசைஞ்சு கொடுக்கும் போது ரொம்ப டேஸ்டியா இருக்குங்க. நான் வந்து மீடியம் சைஸ்ல வந்து 3 தக்காளி பழம் எடுத்திருக்கேன். பாருங்க, நல்லா வந்து வதங்கி வந்துடுச்சுங்க. இப்ப நம்ம கத்திரிக்காயை சேர்த்துக்கலாம். இது கூடவே கட் பண்ணி வச்சிருக்க முள்ளங்கியும் சேர்த்துக்கலாங்க.
சேர்த்துட்டு கத்திரிக்காய் வந்து ஒரு அளவுக்கு நல்லா வெந்து வர வரைக்கும் இதுலயே வந்து நம்ம வதக்கி விட்டுக்கலாம். புளி சேர்க்கறதுனால நம்ம இந்த அளவுக்கு வந்து வதக்கி விட்டும் போதுதான் கத்திரிக்காய் நல்லா வெந்து வருங்க. நீங்க வதக்காம அப்படியே வந்து புளி சேர்த்துனீங்களான்னா கத்திரிக்காய் வந்து வெந்து வராது. இப்போ ஒரு மூடி போட்டு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். பாருங்க, ஒரு 3 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ ஓபன் பண்ணி பார்க்கலாம். ஒரு முறை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ நம்ம இது கூடவே வந்து ஊற வச்சிருக்க காராமணியை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நம்ம கொதிக்க விடலாங்க. அப்பதான் இந்த கொட்டை வந்து நல்லா வெந்து வரும். தேவையான அளவுக்கு நம்ம மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாம். 1.5 டீஸ்பூன் அளவுக்கு நான் குழம்பு மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கிட்டேன். குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்க, இப்ப இது கூடவே நான் கருவாடும் சேர்த்திருக்கேன். நீங்க எந்த வகையான கருவாடும் எடுத்துக்கலாம். நான் கருவாடு வந்து டைரக்டா வந்து சேர்க்க மாட்டேன். கருவாடு வந்து நல்லா வறுத்து விட்டுட்டு ஒரு 10 நிமிஷத்து பக்கமா வந்து ஊற வச்சுட்டு கொதிக்கிற தண்ணியில ஊற போட்டுருங்க. அப்பதான் இந்த கருவாடு வந்து நல்லா வெந்து வரும். இல்லைன்னா வந்து ஹார்டா இருக்கும், சாப்பிட முடியாது. இப்ப நம்ம தண்ணியை வடிகட்டிட்டு சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜ்ல சேர்க்கும் போதுதான் நல்லா இந்த காயோட நல்லா வெந்து வருங்க. தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். குழம்பு வந்து எந்த திக்னஸ்க்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்க வந்து தண்ணியை வந்து சேர்த்துக்குங்க. நான் இன்னும் கொஞ்சம் வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். ஏன்னா காயெல்லாம் வெந்து வரணும் இல்லைங்களா, அதனால இன்னும் கொஞ்சோண்டு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். பாருங்க, இப்ப நம்ம ஓபன் பண்ணி பார்க்கலாம். நம்ம சேர்த்து இருக்க கத்திரிக்காவும் கொட்டையுமே நல்லாவே ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்துடுச்சு. நீங்க எடுத்து நீங்க மசிச்சு பார்க்கணுங்க. அதுக்கு பிறகுதான் வந்து நம்ம புளி சேர்க்கணும். பாருங்க, நல்லா வந்து கொட்டை வந்து வெந்து வந்துடுச்சு. கத்திரிக்காயை நீங்க அழுத்தி பார்க்கும் போது ஒரு முக்கால் பதத்துக்கு நல்லா வெந்து வந்திருக்கணும். இந்த ஸ்டேஜ்ல தான் நம்ம புளிய கரைசலை வந்து சேர்க்கணுங்க. நான் ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளி ஊற போட்டு வச்சிருக்கேன். திப்பிகள் இல்லாம வடிகட்டிட்டு சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இப்போ வந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடுங்க, அந்த புளி வாசனை போற வரைக்கும். இப்போ நம்ம மூடி போட்டுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் கழிச்சு நம்ம பார்க்கலாம். பாருங்க, ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓபன் பண்ணி பார்க்கலாம். நம்ம சேர்த்திருக்க கத்திரிக்காயும் கொட்டை கருவாடு எல்லாமே நல்லாவே வெந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம கொத்தமல்லியிலே போட்டு சர்வ் பண்ணிக்கலாம். ரொம்பவே டேஸ்டியான கருவாட்டு குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து கேழ்வரகு களிக்கும் சாதத்துக்கும் ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். நான் இப்போ வந்து சாதத்தோட நான் சர்வ் பண்ணிக்கிறேன். ரொம்பவே டேஸ்டியான இந்த கருவாட்டு குழம்பு ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியாகுட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. Thank you.